ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த ரெமடியை செய்கிறதுக்கு நமக்கு ஒரு இரும்பு கடாயோ இல்லை இரும்பு தவாவோ வேணுங்க. அதில் கொஞ்சமாக கடுகெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கடுகெண்ணெய் சேர்த்து நல்லா ஜஸ்ட் லைட்டாக சூடாகிற ஸ்டேஜ் வந்த அப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ஓமம், ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா சூடுலேருந்து கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு இதை நல்லா வந்து சூடு பண்ணணும் இந்த எண்ணெயிலேயே. பெருங்காயம் வந்து கடைசியாக ஆட் பண்ணால் போதும், இல்லைன்னா நமக்கு வந்து கருகுன மாதிரி ஆகிடும் இல்லைங்களா? அதனால் மஞ்சத்தூளும் ஓமமும் ஃபஸ்ட்லேயே ஆட் பண்ணிவிட்டு சூடு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா பெருங்காயத்தை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்துட்டு மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி இருக்கிற இடத்துல இந்த எண்ணெயை வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கடுகெண்ணெய் ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்க்குறீங்கன்னா இந்த அளவுக்கு இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சில்லுனான அப்புறமா இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு தூங்கி பாருங்கள். அடுத்த நாள் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை இன்னும் நல்லா ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் சுடுதண்ணியில் ஃபஸ்ட்டு ஒத்தனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ரெமடியை அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு தூங்குனீங்கன்னா காலையில் எந்திரிக்கும் போது ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. வலி வந்து ஃபுல்லாக குறைஞ்சிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது எத்தனை நாளைக்கு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நேச்சுரலான ரெமடிஸ்னால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி எந்த வலியாக இருந்தாலும் நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.